Kalyanamalai digital மீடியாவின்
கல்யாணம் என்பது 1000 காலத்து பயிர் என்பார்கள். அப்படி ஒரு கல்யாணம் இரு கல்யாணம் இல்லை, லட்சக்கணக்கான கல்யாணங்களை வெற்றிகரமாக நிறைவேற்றி 25வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் கல்யாண மாலைக்கும், கல்யாண மாலைக்கு வந்து கல்யாணம் பண்ணிட்டு போறவங்க மட்டும் சந்தோஷமா இருக்க மாட்டாங்க. எப்பவுமே பேச்சாளர்களுக்கான ஒரு தாய் வீடு மாதிரி அப்படின்னு கல்யாண மாலைய தைரியமா சொல்லலாம். எல்லாருக்கும் முதல்ல என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த சிறுமிகளின் பேச்சையும் கேட்க வந்திருக்கும் மூத்தவர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவன்பான வணக்கத்தை தெரிந்து கொண்டு பேச ஆரம்பிக்கிறேன். பெண்களுடைய முழுமையான வளர்ச்சிங்கிறது எப்படி தெரியுமா? காணல் நீர் மாதிரி பார்க்கறதுக்கு இருக்கிற மாதிரியே தெரியும், ஆனா இருக்காது. ஆனா காணல் நீரை கூட ஒரு வகையில சேர்த்துக்கிறாங்க. அது வெயில் காலத்துல மட்டும் வந்து நம்மளை ஏமாத்திட்டு போயிடும், அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் தான் வரும். ஆனா இந்த பெண்கள் முழுசா முன்னேறிட்டாங்கிற இந்த வார்த்தை இருக்கு பாத்தீங்களா, அது பரம்பரை பரம்பரையா பல நூறு வருஷமா வருஷத்துல 365 நாள் நம்மளை ஏமாத்திக்கிட்டே இருக்கு, முன்னேறிட்ட முன்னேறிட்ட முன்னேறிட்டேன்னு. இதுதான் உண்மை. படுத்து வருவாங்க, பெண்கள் படிச்சுட்டாங்க, பெண்கள் வேலைக்கு போயிட்டாங்க, பெண்கள் குடும்பத்தை பாக்குறாங்க, பெண்கள் சொந்த காலில் நிக்கிறாங்க, இதெல்லாம் உங்களுக்கு முன்னேற்றமா தெரியலையா? அப்பெல்லாம் நீங்க என்ன தெரியுமா பண்ணும், அப்படியா அப்புறம் அப்படின்னு கேட்கணும். ஏன்னா இந்த சமுதாயம் அப்படின்னு நம்மளை நம்ப வச்சிருக்கு, பிள்ளைங்கெல்லாம் படிச்சுட்டாங்க, வேலைக்கு போயிட்டாங்க, சொந்த காலில் நிக்கிறாங்கன்னு. ஒரு விஷயத்தை பார்க்கணும், நம்ம சமுதாயம் பெண்கள் எப்படி முன்னேறாங்களோ அதை விட 3 மடங்கு மேல முன்னேறி போய் அவளை எப்படி அடக்கி ஒடுக்கலாம்னு நவீன அடக்குமுறைகளை கையாண்டு கொண்டே இருக்கும். அதை நம்ம உன்னிப்பா கவனிச்சோன்னா தான் தெரியும். அந்த காலத்துல பொம்பளைங்க பிள்ளைங்க பார்த்து என்ன தெரியுமா சொல்லுவாங்க, பொம்பளை பிள்ளைக்கு எதுக்கு படிப்பு அப்படின்னு கேட்டுச்சு ஒரு காலத்துல. அதுக்கப்புறம் படிச்ச திமிர்ல பேசுற அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த சமுதாயத்துக்கு தெரிஞ்சிருச்சு, இவ படிச்சுட்டா நம்ம இப்படி அடக்கி வச்சா அவ அடங்க மாட்டா, அவ ரூட்ல போய் தான் அவளை அடக்கணும்னு. அடுத்த சமுதாயம் என்ன தெரியுமா பண்ணுச்சு, அழகான ஒரு வித்தைய கையில எடுத்துச்சு. அம்மா நீ என்ன படிப்பு படிச்சிருக்க, இவ்வளோ பெரிய வேலைக்கு போற, நீ போய் அவருக்கு சரிக்கு சமம் நின்று அவன்கிட்ட பேசலாமாம்மா, பாக்குறவங்க உன்னை என்ன நினைப்பாங்க, உன் தரத்தை தாழ்த்திக்கலாமான்னு கேட்க இனிமையா இருக்குல்ல. ஆமாப்பா, நம்மதுக்கு அவனுக்கு நேரா போய் நின்று பேசணும், நம்ம தரத்தை தாழ்த்திக்கணும்னு பொம்பளை பிள்ளைங்க விலகி வந்துருவாங்க. இது முன்னேற்றம் நினைக்கிறீங்களா? பெரியாரும் பாரதியாரும் இதை தான் சொல்லி கொடுத்தாங்களா? பெரியாரும் பாரதியும் பெண்கள் முன்னேறணும்னு சொன்னது உன்னுடைய உரிமையை நீ கேட்கணும், உனக்கான நியாயத்தை நீ பேசணும்னு. இந்த சமுதாயம் என்ன தெரியுமா பண்ணுது, உன்னை பாராட்டி உனக்கான உண்மையை உரிமையும் நியாயத்தையும் பேச விடாம வாய்க்கு பூட்டு போடுது. எல்லா துறைகள்லையும் பெண்கள் இருக்காங்க, உங்களுக்கு என்னத்த தெரியும் வந்து 3 பேரும் கேட்பாங்க. எங்களுக்கும் தெரியும் எல்லா துறைகள்லையும் பெண்கள் இருக்காங்க, எத்தனை பேர் இருக்காங்க அதுதான் கணக்கு, எந்த பொசிஷன்ல இருக்கிறாங்க அதுதான் முக்கியம். பெண்களுக்கு வந்து அரசியல்ல இருக்கிற பெண்களுடைய எண்ணிக்கை ரொம்ப குறைவு. ஆனா அரசாங்கம் பொம்பளை பிள்ளைங்களை நம்புது, பெண்கள் அரசியல்ல வரணும், அதிகாரத்துக்கு வரணும், அதுக்காக பெண்களுக்குன்னு ஒரு தனி தொகுதியை கொடுக்குது, பெண்கள் போட்டியிடணும்னு செய்யுது. நம்மளும் அப்படியே ஜோரா போய் போட்டிலாம் போட்டுருவோம், ஜெயிச்சும் வந்துருவாங்க. வந்ததுக்கு அப்புறம் அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? ஒண்ணு கட்டின புருஷன்கிட்ட இருக்கும், இல்லைன்னா பெத்த அப்பா கிட்ட இருக்கும். ஏன் உனக்கிட்ட அந்த அதிகாரம் இல்லை?
மாப்பிள்ளை இவர் தான், ஆனால் மாப்பிள்ளை போட்டிருக்க சட்டை எந்த
என்னது இது? எப்படி தெரியுமா? அமைதிப்படை சத்யராஜ் கதையை சொல்லலாம். இப்ப பெண்களுக்கு வந்து என்ன, நீங்க எம்எல்ஏ அமாவாசையா இருன்னு அரசாங்கம் சொல்லுது. இல்ல இல்ல நான் பிஏ அமாவாசையாவே இருந்துக்கிறேன்னு பெண்கள் சொல்றாங்க. அதிகாரத்துக்கு போனதுக்கு அப்புறமும் அடுப்படிக்கு போறது முழுமையான முன்னேற்றம் இல்லைன்னு நாங்க சொல்றோம். அதிகாரத்துக்கு போயிட்டல்ல அது போதும், அதுதான் அவனுடைய முன்னேற்றம்னு எதிரணி சொல்றாங்க. உடம்புல எங்க பக்கத்து வீட்டுல ஒரு அக்கா இருக்காங்க, கல்யாணம் ஆயிடுச்சு, 2 குழந்தைங்க இருக்காங்க. தினமும் காலையில அந்த அண்ணனை வந்து அந்த அக்கா வேலைக்கு அனுப்பிட்டு குழந்தைங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வீட்டை கூட்டி பெருக்குவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, வெள்ளை கலர்ல அழுக்கே இல்லாத ஒரு துணியை எடுத்துப்பாங்க. துணி எடுத்துட்டு அவங்க அலமாரி ஃபுல்லா நிறைய அவார்டா அடுக்கியிருக்கும். அதை என்ன பண்ணுவாங்கன்னா தொடச்சி வைப்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், மாசத்துக்கு ஒரு தடவை தூசு படிஞ்சா துடைப்போம், இல்லைன்னா பொங்கல் தீபாவளிக்கு துடைப்போம். நான் அந்த அக்கா கிட்ட கேட்பேன், ஏன்க்கா தினம் தினம் அதை துடைக்கிற, தேஞ்சு போயிரும்க்கா அப்படின்னு சொல்லுவேன். அக்கா அந்த அக்கா சொல்லுவாங்க, இல்லடி இதெல்லாம் நான் ஸ்கூல் காலேஜில் ஸ்போர்ட்ஸ்லேயும் என்னுடைய அகாடமிக் கரியர்லையும் வாங்கினதுடி, அப்படியே கனவுல அப்படியே நான் அந்த இடத்துக்கு போயிடுவேன்லாம் நினச்சி ஆசையில் வாங்கினதுடி, இதெல்லாம் தொட்டு பார்க்கும்போது நான் அந்த ஒரு நிமிஷம் அப்படியே டைம் ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு அந்த அக்கா சொல்லும். நான் என்ன கேட்குறேன், அலமாரிலையும் பீரோலையும் பூட்டி வச்சுக்கிறதுக்கு தான் நீ அந்த கனவை வச்சிருக்கியா? இன்னைக்கு பெண்களுடைய முன்னேற்றம்ங்கிறது கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பல அலமாரிகள்லையும் பீரோல்களையும் அவார்டா மட்டும்தான் இருக்கே தவிர நிஜத்துல கிடையாதுங்கிறத தான் நாங்க சொல்ல வரோம். முன்னேற்றம்ங்கிறது என்ன? நான் ஏன் கனவை நோக்கி போறேன், நீ உன் கனவை நோக்கி போ. ரெண்டு பேரும் சேர்ந்து பெத்த பிள்ளைங்களுக்கான பொறுப்பு ரெண்டு பேருக்கும் தான், ரெண்டு பேரும் சேர்ந்து பிள்ளைங்களை பார்த்துப்போங்கிறது இதுதான் முன்னேற்றம்னு நாங்க சொல்ல வரோம். அடுத்து அனுகிரக அக்கா கண்டிப்பா சொல்லுவாங்க இதை. நான் எங்க வீட்டுலலாம் அப்படி இல்லப்பா, அச்சா வந்து பேசிட்டு போனாங்க. நான் லஞ்ச்னா அவர் டிஃபன், நான் கூட்டுறேன்னா அவர் சமைப்பாரு வந்து சொல்லுவாங்க. நான் ஒத்துக்கிறேன், நான் ஏத்துக்கிறேன். அவங்கள மாதிரி ஹஸ்பண்ட் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். உண்மையாவே எனக்கு வருங்காலத்தில் அப்படி கிடைக்கணும்னு கடவுள்கிட்ட கூட வேண்டிக்கிறேன். நான் என்ன சொல்றேன், அனுகிரக அக்கா மாதிரி இருக்காங்க, நான் ஒத்துக்கிறேன். நான் உங்களுக்கான 20% பேரை பத்தி பேச வரல. 100ல 80 பேர் நான் சொன்ன மாதிரி கனவுகளை பூட்டி வச்சுட்டு தான் வீட்டுல இருக்காங்க. 80% பேச்சு எங்களோடது, 20% பேச்சு உங்களோடதுன்னு சொல்றேன், அவ்வளவுதான். மத்தபடி எதுவும் சொல்லல. பெண் என்பவள் சாஃப்டானவள் நினைச்சீங்களா? நான் ரொம்ப ரக்கடான கேள். இந்த வீடியோ அடிக்கடி பார்த்து ரொம்ப ஃபேமஸா போயிட்டு இருந்துச்சு. வார்த்தைகள்ல பெண்கள் எப்பவுமே கவனமா இருக்கணும். நம்ம பேசுற வார்த்தையில இல்ல, நமக்கு முன்னாடி இருக்கிறவங்க பேசுற வார்த்தைகள்ல. சம்பந்தமே இல்லாம ஒருத்தவன் பாராட்டுறான், காரணமே இல்லாம ஒருத்தவன் புகழ்றான் நம்மள. எப்பவும் நல்லா போற நம்ம இன்னைக்கு கொஞ்சம் சுமாரான ட்ரெஸ் தான் போட்டு வந்திருக்கோம், இந்த ட்ரெஸ் உனக்கு அழகா இருக்குன்னு புகழுறாங்க அப்படின்னா இந்த வார்த்தையில இது என்னங்கிறதுல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்கிற அர்த்தம். ஏன்னா நம்ம சமூகம் பெண்ணை எப்படி தெரியுமா புரிஞ்சு அழகா கட்டமைச்சு வச்சிருக்கு. அவ ரோஜா இதழ் போன்று மென்மையானவள், நிலாவை போன்று குளிர்ச்சியானவள். இல்ல நாங்க சூரியன் சுட்டெரிப்போம் தான், அதை சொல்லணும். நீங்க வார்த்தைகளுக்கு பெண்கள் மயங்க கூடாதுன்னு நான் சொல்றேன்.
எப்பவுமே கவிதைகளை பார்த்தீங்கன்னா பெண்களை சுத்தி வந்துகிட்டே இருக்கும். பசிக்கார சாப்பாடு போடுறவ அம்மா, நம்ம அழுகும் போது கண்ணீரை தொடச்சி விடுறவ தோழி, இன்ப துன்பத்துல நம்ம கூட ஒன்னோட ஒன்னா உடலோட உயிரா இருக்கிறது வந்து நம்மளுடைய மனைவி, தங்கச்சி, அக்கா, எல்லாம் அந்த பெண்கள் தான். உலகமே ஆண்களுடைய உலகம் பெண்களால் ஆனது. ஒத்துக்கிறோம். இதுக்கு மேல அப்படி வேண்டாம். இதுக்கு மேல நீங்க ஆண்கள்லயும் அப்பா இருக்கீங்க, அண்ணன் தம்பி இருக்கீங்க, ஹஸ்பண்ட் இருக்கீங்க, ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்க. இனிமே நீங்க இதெல்லாம் பார்த்துக்கோங்க. நாங்க வந்து வேலையை போய் வெளியில பார்க்குறோம். இதை ஏன் நம்ம சொல்ல மாட்டேங்கிறோம்? ஏன்னா நம்மளை கட்டமைச்சு வச்சிருக்கு இந்த சமூகம். இதுக்கு வழி போடுறது எது தெரியுமா? சினிமா பாடல்களும் டிவி விளம்பரங்களும். கல்யாணம்னு வந்துட்டாலே நினைச்ச கனவு ஒன்று நெசமா நடந்துருச்சுன்னு ஒரு ரெக்க கட்டி பறக்க ஆரம்பிச்சிருவோம் பெண்கள். அந்த பாடல் வரிகளை உன்னிப்பா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அதுலயும் குறிப்பா ஆண் பாடக்கூடிய வரியில ஒரு வரி வரும். என்னன்னா, வீடு திரும்பையில வாசல் திறக்கையில மஞ்ச முகம் சிரிச்சா அது போதும். ஏன் மஞ்ச பூசாம இருந்தா நீ பார்க்க மாட்டியா? இல்லை வீட்டுக்குள்ளதான் கால் எடுத்து வைக்க மாட்டியா? அடுத்த லைன் என்ன தெரியுமா வரும்? ஆல மரத்து மேல கூவுற பொன் குயிலா வீட்டுக்குள்ள கூடு கட்டு அது போதும். ஏன் நான் வீட்டுக்குள்ள கூடு கட்டணும்? வெளில போய் கோட்டை கட்டினா உனக்கு என்ன? ஏன் கொடி பறந்தா உனக்கு என்ன பிரச்சனை? பாடல்கள் எப்படி எழுதுறாங்க பாத்தீங்களா? ஆனா பெண்களுடைய வரியை பாத்தீங்கன்னா தெரியும். என் இன்ப துன்பத்துல என் கூட சரிக்கு சமமா நில்லு, எனக்கு அது போதும்னு பெண் சொல்லுவா. இப்படி நம்மள சமூகம் கட்டமைக்குது. அமிதாப் பச்சன் இப்போ ஒரு பெயிண்ட் விளம்பரத்துல வராரு. உங்க வீட்டுல வந்து பெயிண்ட் தோல் உரியுதா? ஆமா சார். வீட்டுக்கார விருந்தாளிலாம் ஒய்ஃப் வந்து வீட்டை நல்லா கவனிச்சுக்கலையான்னு கேட்கறாங்களா? ஆமா சார். ஏன் பெயிண்ட் அவ அடிச்சாளா? இல்லைன்னா பெயிண்ட் அவ தயாரிச்சாளா? எதுக்கு வந்து வீட்டுல பெயிண்ட் உறிஞ்சிச்சுன்னா ஒய்ஃபை கேட்கணும், நீ பெயிண்ட் ஒழுங்கா வாங்கி கொடுக்கலன்னு ஒன்னே எல்லாம் விருந்தாடி கேட்கணும். இதே மாதிரி சினிமாக்களும் விளம்பரங்களும் பெண்களை இப்படிதான் கட்டமைச்சு வச்சிருக்கு. இது கிடையாது, நாங்க இது முழுமையான முன்னேற்றம் இல்லைன்னு சொல்ல வரேன். நிறைவா இரண்டு விஷயங்களை மட்டும் சொல்லி முடிக்கிற நடுவர் அவர்களே. ஸ்ரீபதி அப்படிங்கிற பழங்குடியின பெண் வந்து நீதிபதியா ஆனாங்க. கண்டிப்பா அவங்க எடுத்து பேசுவாங்க. ஏன்னா கடந்த ஒரு மாசம் பேப்பரை பரட்டினாதான் உங்களுக்கு ஏதாவது பாயிண்ட் கிடைக்கும், இல்லைன்னா ஒண்ணும் கிடைக்காது. உண்மை நடக்கல. பழங்குடியின பெண் சிவில் நீதிபதி ஆயிட்டாங்க தெரியுமா? தெரியுமே. நீங்க ஹெட்லைனை மட்டும் படிச்சீங்க, உள்ள இருக்கதை நான் சொல்றேன். அவங்களோட ஆசிரியர் சொல்றார், ஸ்ரீபதியோட ஆசிரியர், இதே மாதிரி இங்க எத்தனையோ பிள்ளைங்க இருக்காங்க, ஸ்ரீபதி ஒரு முன்னுதாரணமா எடுத்துக்கணும். எல்லாம் சின்ன பிள்ளையிலேயே கல்யாணம் பண்ணிட்டு வாயு உயரமா நிக்குது, ஸ்ரீபதி ஒரு முன்னுதாரணமா எடுத்து எல்லா பெண்களும் படிக்கணும்னு ஆசிரியர் சொன்ன வார்த்தை. அந்த ஊர்க்காரர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இது சுத்தி இது மாதிரி மலை கிராமம் 248 கிராமம் இருக்கு, அங்க இருக்க பிள்ளைங்க எல்லாம் படிக்கணும்னு. ஸ்ரீபதி என்பது பெண்களுக்கான முன்னேற்றம் அல்ல, முன்னுதாரணம்ங்கிறதுக்கான வித்தியாசம் உங்களுக்கு தெரியணும். அவங்க எடுத்துக்காட்டு, அவங்கள பார்த்து நீங்க பின்னாடி போகணுங்கிறத நாங்க சொல்றோம். நிறைவா நான் இப்படி சொல்லி நிறைவு பெறுகிற நடுவர்களே, கேள்விகளே கேட்காத ஒரு நாள், கேள்விகளுக்கு அடிபடாமல் பெண் வரும் ஒரு நாள், படிச்ச படிப்பும் வாங்கின பட்டமும் எங்க பேருக்கு முன்னாடி வெறும் பொருள் காட்சியாக மட்டுமே இல்லாத ஒரு நாள், பொம்பளை புள்ள தானே நீ தான் பொறுத்து போகணுங்கிற வாக்கியம் என்று இறக்கிறதோ அந்த ஒரு நாள், என் வாழ்வில் நான் சம்பந்தப்பட்ட முடிவுகளை நானே எடுக்கும் சுதந்திரம் என்று கிடைக்கிறதோ அந்த நாள் உண்மையை உரக்க சொல்லிவிட்டு ஆசிட் வீச்சுக்கும் அரிவாள் வெட்டுக்கும் பயப்படாமல் பெண் என்று ரோட்டில் நடந்து போகிறாளோ அந்த நாள் என்று வருகிறதோ அன்று ஒப்புக்கொள்கிறோம் பெண்கள் முழுமையாக முன்னேறிவிட்டார்கள் என்று. அதுவரையிலும் பெண்களின் முன்னேற்றம் என்பது முன்னேற்ற பாதையில் பயணமே என்று கூறி தந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீபதி ஒரு முன்னுதாரணமாகத்தான் இருக்க முடியுமே தவிர அவள் முன்னேற்றத்தினுடைய அடையாளமாக நம்ம எடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு வலிமையான கருத்தையும், நீங்கள் தலைப்புச் செய்திகளை தான் படித்திருக்கிறீர்கள், உள்ளே சென்று செய்தியை படித்தீர்களா என்று வலிமையாக உங்களுடைய சட்டையை பிடித்து உலுக்கி கேட்டிருக்கக்கூடிய அந்த கேள்விக்கும் நீங்கள் பதில் சொல்ல கடமைப்பட்டவராக இருக்கிறீர்கள். அனுகிரகா, வாருங்கள், பதில் தாருங்கள்.